அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் தங்கம் அதிகப்படியாக சேர்வதற்கு நிறைய வந்து வீடியோக்கள் நாம் சீரியஸாக பார்த்துட்டு வரோம். அதாவது ஒன்று, இரண்டு, மூன்று அப்படின்னு. அதில் இன்றைய தினம் வந்து இந்த ஒரு பதிவும் தங்கம் வாங்குவதற்கு உண்டான சில விஷயங்களை நாம் சேரும்போது அவை வந்து சேரும். அதே மாதிரி அடுத்து வருகின்ற வீடியோவும் இதை பற்றிய பதிவுதான். இது எல்லாமே சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட செய்திகளை மட்டும்தான் நான் உங்ககிட்ட இந்த இடத்துல பதிவிடுறேன். நானாக எதையும் ஒரு பொருளோடு ஒரு பொருளை சேர்த்து இதுதான் பரிகாரம், இதை பண்ணுங்க, இதை பண்ணினா இது கிடைக்கும் அப்படின்னு சொல்வது கிடையாது. இப்போ சமையல் அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். நம்முடைய அம்மாக்கள், நம்முடைய பாட்டிகள் அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சில சமையல்களை மட்டுமே செய்திருப்பாங்க. அதை தான் நாம் வந்து சாப்பிட்ருப்போம். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று எது எதையோ கலந்து நிறைய சமையல்களை வந்து செய்கிறாங்க. உணவுப் பொருட்களில் பார்த்திங்கன்னா சில பொருட்களோடு சில பொருட்கள் வந்து சேரும்போது அது விஷத்தன்மையை உண்டாக்கும். ஆனால் எந்த ஒரு ஞானமும் இல்லாமல் எல்லாத்தையும் வந்து ஒன்றோடு ஒன்று சேர்த்து வந்து ஏதோ டிஷ் வந்து பண்ணுறாங்க. அது ஒரு புறம் இருக்க, அதே மாதிரியே என்ன ஆயிடுச்சுன்னா இந்த பரிகாரங்களையும் அவர்களே ஏதோ ஒன்றோடு ஒன்றை சேர்த்து பரிகாரங்கள் என்ற பெயரில் நிறைய பேர் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரியான பதிவுகள் ஒரு நாளும் நம்முடைய சேனலில் வந்து வரவே வராது. நம்முடைய சாஸ்திரம் கூறிய, நம்முடைய ரிஷிகள் கூறிய பரிகாரங்கள் மட்டும்தான் இந்த பதிவில் வரும், நம்முடைய சேனல்லையும் வரும். என்ன பண்ணணும் தங்கம் அதிகமாக சேரணும் அப்படின்னா நாம் என்ன பண்ணணும்? நிறைய பூஜைகளை வந்து நாம் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். பன்னிரெண்டு ஞாயிற்றுக்கிழமைகள் ஏற்றுகின்ற தீபம், ஒரு மண்டல காலம் நம்முடைய இஷ்ட தெய்வம் கிட்ட நாம் ஏற்றுகின்ற தீபங்கள், இப்படி இரண்டு வகையான தீபங்கள் பார்த்தோம். இன்று பார்க்கக்கூடியது இன்னும் இரண்டு வகையான தீப முறைகள். எல்லாம் ஒரே அடியாக நீங்கள் செய்ய வேண்டாம். ஒன்று முடிந்த பிறகு மற்றொன்று அப்படி செய்யுங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ரெண்டு தீபங்களை வந்து ஒரு டைம்லேயே ஆரம்பம் செய்து முடிச்சிடுங்க. அதற்கு பிறகு ஒரு ரெண்டு தீபங்களை ஆரம்பம் செய்து முடிச்சிடுங்க. நம்முடைய சேனலில் இதுவரை இரண்டு தீபங்கள் சொல்லியிருக்கிறேன். இப்போ ரெண்டு தீபம் சொல்ல போகிறேன். இப்போ வந்து இந்த தீபம் வந்து நீங்கள் வாங்கிக்கணும். ஏன்னா இது வந்து அகல் தீபமோ அல்லது வந்து பித்தளை தீபமோ அல்லது வந்து வெள்ளி தீபமோ கிடையாது. இது வந்து செப்பு தீபம், காப்பர் தீபம், காப்பர் லேம்ப், காப்பர் தியா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நான் ஆன்லைன் ஷாப்பில் தான் வந்து இந்த தீபத்தை வாங்கினேன். அதனால் நீங்களும் அங்கே சர்ச் பண்ணி ஆன்லைனில் வாங்கிக்கோங்க. ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் நமக்கு கிடைக்குது. ரெண்டு தீபம் அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, தினம்தோறும் காலையில் நீங்கள் துளசி மாடம் கிட்ட பூஜை பண்ணுவீங்க. காலை மாலை துளசி கிட்ட பூஜை பண்ணி தீபம் ஏற்றுகின்ற பழக்கம் உங்களில் நிறைய பேருக்கு இருக்கும். காலையில் ஏற்றுனீங்க அப்படின்னா அப்போது அந்த தீபம் வந்து நீங்கள் காப்பர் தீபமாக பயன்படுத்தி அதில் தீபம் ஏற்றுங்க. இதில் வந்து எத்தனை திரி போடணும், இரண்டு திரிகள் ஒன்றாக போடணும், என்ன நம்ம வீட்டில் எந்த எண்ணெய் இருக்கோ அதை வந்து பயன்படுத்துங்க. இதில் எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தலாம், அடுத்து வந்து நெய் பயன்படுத்தலாம், நல்லெண்ணெய் பயன்படுத்தலாம், இலுப்பை எண்ணெய், கடுகு எண்ணெய் பயன்படுத்தலாம். எந்த விதமான பயமும் இல்லாமல் இப்போ நான் சொல்லப்பட்ட எண்ணெய்களில் நீங்கள் விளக்கு ஏற்றுவதற்கு ரெகுலராக எந்த எண்ணெயை பயன்படுத்துகிறீங்களோ அதை பயன்படுத்துங்க. இதுதான் வந்து இந்த எண்ணெய் தான் ஊற்றணும் அப்படின்ற எந்த நியமமும் இந்த தீபத்திற்கு கிடையாது. ஆனால் ஏற்றுகின்ற அந்த மெட்டீரியல் வந்து காப்பராக இருக்கணும், அது மட்டும்தான். இங்கே நிறைய பேருக்கு ஒரு பயம், இலுப்பை எண்ணெய் வந்து வீட்டில் ஏற்றக்கூடாது அப்படின்னு பயப்படுறாங்க. யார் இந்த மாதிரி புரளி உங்களுக்கு கலப்பி விட்டதுன்னு தெரியல. தாராளமாக இலுப்பை எண்ணெய் தீபத்தை ஏற்றலாம். இதை வந்து துளசி கிட்ட ஏற்றுங்க. காலை மாலை இருவேளையும் ஏற்றினால் சிறந்தது. முடியல அப்படின்னா ஒரு வேளை காலையோ அல்லது மாலையோ, நீங்கள் எப்போ துளசிக்கு தீபம் ஏற்றுவீங்களோ, துளசி மாதாவுக்கு எப்போ தீபம் ஏற்றுவீங்களோ அந்த தீபம் காப்பர் தீபமாக இருக்கட்டும். இப்படி நாம் தொடர்ந்து எத்தனை நாள், ஒரு நாற்பத்தி ஓரு நாள் ஏற்றி பாருங்கள். ஏற்றிட்டு அதற்கு பிறகு இன்னொரு தீபம், இப்போ நான் சொல்லுகின்ற இந்த தீபத்தை ஏற்றுங்க. இப்போ துளசி கிட்ட நாம் ஏற்றுகின்ற தீபம் முடிஞ்சு போச்சு. காலை நேரம்னா எந்த நேரம், பிரம்ம முகூர்த்தம் அல்லது காலையில் ஏழு மணி, எட்டு மணி, ஒன்பது மணி. மாலை அப்படின்னு சொல்லும்போது அஞ்சு மணி, ஆறு மணி, ஏழு மணி, இந்த மாதிரி உங்களுக்கு சௌகரியமான நேரத்தில் ஏற்றுங்க. அடுத்த தீபம் நிலைவாசலில் ஏற்றுகின்ற தீபம். இது வந்து இதுவும் ஒரு மண்டல காலம் வந்து நாற்பத்தி எட்டு நாட்களோ அல்லது நாற்பத்தி ஒரு நாட்களோ ஏற்றலாம். இப்போது துளசி கிட்ட சொன்ன தீபமும் இந்த தீபமும் ஒரே நேரத்தில் ஆரம்பம் செய்து ஏற்றலாமா அப்படின்னு கேட்டால் ஏற்றலாம், எந்த தவறும் கிடையாது. அப்போ நீங்கள் ஒரே நேரத்தில் ஆரம்பம் பண்ணீங்க அப்படின்னா மூன்று தீபங்கள் உங்களுக்கு தேவை. அதனால் வந்து அதையும் பார்த்துக்கங்க. இப்போ நிலைவாசல் அப்படின்னு சொல்லும்போது இரண்டு பக்கமும் இரண்டு தீபத்தை வந்து சிலர் ஏற்றுவாங்க, சிலர் ஒரு தீபம் மட்டும்தான் ஏற்றுவாங்க. உங்களுக்கு எப்படி பழக்கமோ அப்படி ஏற்றுங்க. இல்லைங்க நாங்கள் வந்து துளசி கிட்ட ஒரு தீபம் ஏற்றுறோம், நிலைவாசலில் ஒரு தீபம் ஏற்றுறோம், பரவாயில்லையா அப்படின்னு கேட்டால் பரவாயில்லை, ஏற்றலாம்.
இப்போ நிலைவாசலையும் அதே நாற்பத்தி எட்டு நாளோ நாற்பத்தி ஒரு நாளோ எந்த எண்ணெய் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். ஆனால் காப்பர் தீபமாக இருப்பது சிறந்தது. ஆனால் ரெண்டு தீபமாக நிலைவாசலில் ஏற்றி நெய் தீபமாக ஏற்றுவது ரொம்ப சிறந்தது. அதனால் நீங்கள் மூன்று தீபமாக வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஓ இந்த நிலைவாசல் தீபம் நாற்பத்தி எட்டு நாட்கள் ஏற்றிய பிறகு அதற்கு பிறகு வந்து நீங்கள் துளசி கிட்ட நீங்கள் ஏற்றுங்க. அப்போ உங்களுக்கு ரெண்டு தீபம் இருந்தாலே போதும். கூடிய மட்டும் வந்து நீங்கள் நெய் தீபமாக ரெண்டு நெய் தீபம் நிலைவாசலில் மாலை நேரத்தில் ஏற்றுனீங்க அப்படின்னா இந்த தீபங்களின் மூலமாக நிச்சயமாக தங்கம் வாங்குகின்ற யோகம் ஏற்படும். அது எப்படி ஏற்படும் அப்படின்னா, இது வந்து இந்த மெட்டீரியல் காப்பர், இப்போ வந்து கடத்தி அப்படின்னு பேர், அரிதில் கடத்தி அப்படின்னு பேர் இந்த காப்பருக்கு. நம்ம வீட்டில் கூட பார்த்திங்கன்னா இந்த எலக்ட்ரிக்கல் பொருட்கள் எல்லாமே உள்ளே வந்து காப்பர் தான் இருக்கும். ஏன்னா சுவிட்சு போட்டோன்னா அங்கே எரியும். அப்போ அது வந்து எளிதில் கடத்தி அப்படின்னு பேர். ராகி ரா கொட்டு துந்தி அப்படின்னு ஒரு வாக்கியமும் தெலுங்கில் உண்டு. அந்த மெட்டீரியலுக்கு ஆகர்ஷண சக்தி, இப்போ உப்புக்கு எப்படி ஆகர்ஷண சக்தி இருக்கோ அதே மாதிரி அதற்கு நிகராக இந்த காப்பர் மெட்டீரியலுக்கும் இழுக்கக்கூடிய சக்தி இருக்குது. நாம் தினம்தோறும் எனக்கு தங்கம் சேரணும், நகைகள் சேரணும், தங்கம் சேரணும் அப்படின்னு நாம் நினச்சி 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 இந்த தீபத்தை நாம் ஏற்றினோம் அப்படின்னா அது வந்து கவரக்கூடிய சக்தி இந்த மெட்டீரியலுக்கு உண்டு. அதனால் நமக்கு வந்து தங்கம் சேரும். நிலைவாசலில் ஏற்றும்போது இந்த நிலைவாசலில் தீபம் ஏற்றினா அதில் தங்கம் சேருகின்ற ஒரு க கதையும் வந்து உங்களுக்கு நான் தீபாவளி கிட்ட வந்து சொல்லியிருக்கிறேன். அதனால் வந்து இந்த தீபத்தை நிலைவாசலை ஏற்றலாம். அதே மாதிரி துளசி மாதா கிட்டையும் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றினீங்க அப்படின்னா நிச்சயமாக தங்கத்தை கவரக்கூடிய சக்தி இந்த காப்பருக்கு உண்டு. அதனால் நிச்சயமாக இந்த தீபத்தை ஏற்றுங்க, உங்களுக்கு தங்கம் சேர்வது உறுதி. நம்பிக்கையோடு இந்த தீபத்தை எல்லாருமே ஏற்றுங்க, நிச்சயமாக உங்களுக்கு பயன்தான் உண்டாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ பரிவாச்சரணம்.